இன்றைக்கி நல்லா பொசு பொசுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு Mangalore bonda தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மங்களூரில் ரொம்பவுமே ஃபேமஸான இந்த போண்டா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் போல் புளிச்ச தயிர் எடுத்துக்கலாம். இது கூட தேவையான உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கப் மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்துக்கலாம். கலக்கும் போதில் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து கைவிடாமல் கலந்திங்கன்னா இது போல் கொஞ்சம் லூஸ் ஆயிரும். இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை, ஒரு கப் தயிரே போதும். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சலாம், நல்லா ஊறட்டும். மாவு நல்லா ஊறின பிறகு சீரகம், துருவன இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையில சேர்த்துட்டு இது போல் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அடுத்து கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதான். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுட்டு போண்டாவை நல்லா பொன்னிறமாக நம்ம பொரிச்சு எடுத்தோன்னா நல்லா சுட சுட நல்லா புசு புசுன்னு Mangalore bonda ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.